நூறாவது விழாவா இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து ஒரு போராட்டமாகவே இருக்கு. இதை பற்றி என்ன?
ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து ஒரு சமூகத்திற்கு மட்டும் பாடுபடலை, எல்லா சமூகத்திற்குமே பாடுபட்டு அனைவருமே சரிசமமாக வாழ வேண்டும், ஈக்குவல் ரைட்ஸ் வர வேண்டும், சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது என்பதற்காக வந்து ஐயா தேசிய தலைவர் நல்லாதிக்க நாயகர் இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து பாடுபட்டாங்க. அவர்கள் இன்றளவும் அவரை வந்து கொண்டாடிக்கிட்டு தான் வர்றோம். அவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வந்து இந்த சமுதாயம் வந்து பட்டியல் வெளியேற்றம் வந்து வெளியேறப்பட வேண்டும். ஏன்னா சமுதாயத்தில் ஈக்குவல் ரைட்ஸ் வேணும்னா அது வந்து ஏற்றத்தாழ்வாக காமிக்குது. பட்டியல் எல்லாம் அடைபட்டு இருக்கிறதுனால, இந்த ஷெட்யூல் காஸ்ட்டுக்குள்ளே அடைபட்டு இருக்கிறதுனால வந்து ஒரு தாட்டு வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு இது உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க மாதிரி ஒரு நிலைப்பாடு மக்கள் இடத்துல இருக்குது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து யாரையும் வந்து உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களை பார்க்க கிடையாது, எல்லாத்தையும் சரிசமமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உளவியலாக பார்க்கும் பொழுது அது வந்து சமுதாயத்தில் வந்து இந்த பட்டியலுக்குள்ள அடைபட்டிருப்பது வந்து சிறுமையாக கருதப்படுது. இந்த சிறுமையை வந்து எங்களுக்கு வேண்டாம் என்பதற்காக அன்றைய காலகட்டத்திலேயே ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களும் பாடுபட்டாங்க. இன்றைய காலகட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள், உலகெங்கும் வாழும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்ப தமிழகம் முழு தமிழகம் முழுவதுமே இந்த அறக்கட்டளை சார்பாக வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க நூற்றாண்டு விழா. பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. எதன் அடிப்படையில் அந்த எத்தனை நோக்கத்தில் அந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சீங்க? என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்த போறீங்க நீங்க?
மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து மூன்று ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தன்னுடைய இந்த மகாசக்தி தன்னுடைய திறனுக்கு ஏற்றபடி ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து உதவி உதவி திட்டங்கள் நலத்திட்டங்கள் செய்து கொண்டிருக்கு. ஏழை குழந்தைகள், அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு வந்து கல்வி வாய்ப்பை பெறுவதற்கான ஒரு தொகையும் கொடுத்து அந்த குழந்தைகளை கல்வியில் மேம்பட்டு வருவதற்காக மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை நிறுவனம் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க? உங்க பேரு?
இது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையில வந்து பொதுச் செயலாளராக இருக்கு.
பேரு?
என் பேர் ஏ சண்முகமல்லர்.